இருக்கிறது. சுற்றி சுற்றி முஸ்லிம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதி. ஆனால் அங்கே திருக்குரானை கற்றுக் கொடுப்பதற்கு ஆள் கிடையாது. இன்றைக்குத்தான் உருவாகி இருக்கிறது. அப்போது அந்த பகுதி மக்கள் ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே வீட்டிற்கு பக்கத்தில் மிக நெருக்கத்தில் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மதரசாவை தந்திருக்கிறான். பொதுவாக மனிதனுடைய இயல்பு என்ன என்று சொன்னா, ஒரு நிஅமத் இல்லாம போகும்போது தான் அதை பத்தி யோசிப்போம். கால் வலி வரும்போது தான் காலை பத்தி யோசிப்போம். கண்ணுக்கு பிரச்சனை வரும்போது தான் கண்ணை பத்தி யோசிப்போம். இது நம்முடைய இயல்பு. அதுபோல இந்த மதரசாவில் படிக்க முடியாத ஒரு சூழல் வருகிற போதுதான் ஐயோ இந்த மதரசா நமக்கு இல்லையே என்று யோசிப்போம். அது வருவதற்கு முன்னாலே நாம் இந்த மதரசாவை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தலைவர் அவர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் கேட்பார்கள், பிள்ளைகள் நன்றாக படிக்கிறார்களா, இன்னும் என்ன செய்ய வேண்டும். அவங்க முதல் கேள்வி அதுதான். ரெண்டு கேள்வி கேட்பாங்க. என்ன பார்க்கும் போதெல்லாம் ரெண்டு கேள்வி மறக்காம கேட்பாங்க. மதரசா நல்லா நடக்கா, பிள்ளைங்க நல்லா ஓதுறாங்களா, இன்னும் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க. இப்படி ஒரு ஆர்வம் உள்ள ஒரு மனிதர் நமக்கு கிடைத்திருப்பது ரொம்ப சந்தோஷம். அதை நம்ம நல்லா பயன்படுத்தணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்னாலே ஐந்து விஷயங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவாங்க. அதில் ஒன்று, நமக்கு முதுமை வருவதற்கு முன்னாலே இளமையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வீட்டை விட்டு வெளியேற முடியாத ஒரு சூழலை எல்லாம் உருவாக்குவதற்கு முன்னாலே ஓடி ஆடி நடந்து கொண்டிருக்கிற இந்த பருவத்திலேயே வயது வித்தியாசம் பார்க்காமல் நாம் வந்து சிறியவர்களோ பெரியவர்களோ நாம் வந்து கற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு கை குழந்தையோடு இன்றைக்கு இருந்து முபல்லிகா பட்டம் வாங்குகிற ஒரு சகோதரி இன்றைக்கு உதாரணமாக இருக்கிறார். இன்றைக்கு பட்டம் வாங்குகிற இன்னொரு சகோதரி டீச்சர். இப்ப இதெல்லாம் முடியும் என்பதற்கு உங்கள் பகுதியிலேயே உங்கள் சகோதரிகளையே அவர்கள் எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். அதனாலே ரொம்ப ஆர்வத்தோடு நாம் கலந்து கொள்ள வேண்டும். இன்றைய இந்த நிகழ்விற்கு பரிசுகளை எல்லாம் வாங்கி தந்து ஊக்கப்படுத்திய நம்முடைய தலைவர் அவர்களுக்கு இந்த மதரசாவுடைய சார்பாக நாங்கள் நன்றி செலுத்திக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு பொருளாதாரத்திலே.